ஒரு ஊரிலே ஒரு அப்பா அம்மா இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை அவர்கள் வளர்த்து கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த குழந்தை மிகவும் சோம்பேறித்தனமாக இருந்தது. எந்த விதமான வேலையையும் செய்யாமல் அந்த குழந்தை இருந்து கொண்டிருந்தான். மற்ற குழந்தைகள் அந்த வயதில் என்னென்ன செய்வார்களோ அது எதையும் இவன் செய்யவே மாட்டான். ஆனால் நன்றாக சாப்பிடுவான், தூங்குவான், திரும்பவும் சாப்பிடுவான், தூங்குவான் போன்றே அவனுடைய காலங்கள் கழிந்தன. அந்த அப்பா அம்மாவிற்கு இவன் ஒரே ஒரு குழந்தையாக இருந்ததால் சரி என்று அவர்களே இவனுடைய சோம்பேறித்தனத்தையும் பாராட்டாமல் அவனை நல்ல முறையில் வளர்த்து கொண்டே வந்தார்கள். ஆனால் நாளாக ஆக அவனை அவர்களால் சமாளிக்கவே முடியவில்லை. எந்த ஒரு வேலையுமே அவன் செய்யாமலே இருந்தான். இவ்வாறாக அவன் ஒரு பத்தொன்பது இருபது வயதும் ஆகிவிட்டது. அந்த தாய் தந்தைக்கு மிகவும் வயதாகிவிட்டது. அதனால் அவர்களால் அந்த அவனை மேலும் பார்த்து கொள்ள முடியவில்லை. அவன் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அவ்வளவு சோம்பேறியாக இருந்தான். அப்பொழுது அங்கு ஊரில் மற்றவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், எவ்வளவு அறிவுரை கூறினாலும் இந்த பையன் எதுவும் மாற்றிக்கொள்ளவே இல்லை, அவன் அவ்வாறாகவே இருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு ஆசிரமத்தில் இந்த தாயும் தந்தையும் சென்று அந்த ஆசிரமத்தில் இருந்த குருவிடம் வேண்டினார்கள், எங்களுடைய பிள்ளை இவ்வாறாக மிகவும் சோம்பேறித்தனமாக இருக்கிறார், எங்களுக்கு வயதாகிவிட்டது, இனிமேல் எங்களால் அவனை பார்த்து கொள்ளவே முடியாது, அதனால் உங்கள் ஆசிரமத்தில் நீங்கள் சேர்த்து கொள்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் இதற்கு முன்பு உறவினர்கள் இது போன்ற ஆசிரமம் எங்கு சேர்ப்பதானாலும் எங்கு அனுப்பதானாலும் யாருமே அவனை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் இந்த ஆசிரமத்தில் சென்று கேட்ட பொழுது அந்த குருவானவர், நீங்கள் அனுப்புங்கள், நான் பார்த்து கொள்கிறேன், உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம் என்று கூறினார். அடுத்த நாளே அந்த தாயும் தந்தையும் தன்னுடைய அந்த பையனை, குழந்தையை, அதாவது இருபது வயது மகனை அந்த ஆசிரமத்தில் கொண்டு விட்டு விடுகின்றனர். அப்பொழுது அங்கு வந்தவுடன் அந்த குரு சொல்கிறார், நீ எதுவுமே செய்ய வேண்டாம், இங்கு இருப்பவர்களே சமைத்து உனக்கு சாப்பாடெல்லாம் போட்டு விடுவார்கள், ஆனால் எப்பொழுதும் நீ வந்து கடவுளை வணங்கிவிட்டு மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார். ஸ்ரீராமரை வணங்கிவிட்டு நீ சாப்பிட வேண்டும் என்றும் கூறுகிறார். அவ்வாறாக அந்த ஆசிரமத்தில் அவன் ஐக்கியமாகி விடுகிறான். எல்லாரும் சமைத்து அவர்கள் உணவெல்லாம் இறைவனுக்கு படைத்து விட்டு அவர்கள் என்ன மந்திரங்கள் கூறுகிறார்களோ அதெல்லாம் அவர்கள் எல்லாம் அவர்களுடைய வேலைகளை அவரவர் நித்திய கடமைகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தனர். இவன் அங்கு எந்த வேலையும் செய்யாமல், ஆனால் ஒவ்வொரு வேலைக்கும் அவன் நன்றாக உணவு அருந்தி கொண்டிருந்தான். அப்பொழுது ஏகாதசி வந்தது. ஏகாதசி அன்று அனைவருமே உணவு உண்ணாமல் விரதம் இருப்போம் அல்லவா? அதனால் அந்த ஆசிரமத்தில் இருந்த அந்த குருவானவர் சொன்னார், இன்று நாங்கள் யாருமே உணவு செய்ய உணவு சமைக்கவும் மாட்டோம், யாரும் சாப்பிடவும் மாட்டோம், அதனால் நீ இங்கிருந்தால் உனக்கு கஷ்டமாக இருக்கும் என்று கூறினார். உடனே அவன் கூறுகிறான், என்ன செய்ய வேண்டும் என்று. நீ வந்து அந்த பக்கத்தில் ஒரு வனம் இருந்தது, அந்த வனத்தில் சென்று இருந்து கொள் என்று கூறினார். கூறிவிட்டு இவனுக்கு சில கொஞ்சம் அரிசி எல்லாம் கொடுத்து அனுப்புங்கள் என்று கூறினார்.
அந்த ஆசிரமத்தில் இருந்தவர்கள் அவனுக்கு வேண்டிய அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்து, நீ வனத்தில் சென்று சமைத்து சாப்பிட்டுக்கொள், இங்கு சமைக்க முடியாது என்று என்று கூறிவிட்டனர். அவன் இதையெல்லாம் வாங்கி கொண்டு போகும் பொழுது குருவானவர் சொன்னார், ஆனால் ஸ்ரீராமருக்கு படைத்து விட்டு அவர் சாப்பிட்ட பின்புதான் நீ சாப்பிட வேண்டும் என்று கூறி அவனை அனுப்பிவிடுகிறார். இவனும் அந்த வனத்திற்கு செல்கிறான். அங்கு நெருப்பெல்லாம் மூட்டி அதை அடுப்பெல்லாம் வைத்து அவன் உணவெல்லாம் சமைத்து விட்டான். அந்த அவர்கள் கொடுத்து விட்ட அரிசி பருப்பை கொண்டு உணவு சமைத்து விட்டு பிறகு ஸ்ரீராமருக்கு ஒரு இலையை எடுத்து அந்த இலையில் போட்டுவிட்டு ஸ்ரீராமரை அழைக்கிறான். ஸ்ரீராமா, நீ வந்து இந்த உணவை அருந்த வேண்டும், நீ அந்த ஆசிரமத்திற்கு போகாதே, அங்கு உனக்கு உணவு கிடைக்காது, ஏனென்றால் அவர்கள் அனைவரும் ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள், எதுவுமே சமைத்திருக்க மாட்டார்கள், அதனால் நீ அங்கு செல்லாதே, இங்கு வந்து உணவருந்த வேண்டும் என்று அவன் கோரிக்கை வைத்து வணங்குகிறான். உள்ளத்தில் மிகுந்த பக்தியோடு அவன் ஸ்ரீராமரை அழைக்கிறான். பார்த்தால் ஸ்ரீராமரும் வந்து விடுகிறார். இவன் சமைத்தது தனக்கும் ஸ்ரீராமருக்கு என்று இரண்டு பேருக்காக இவன் சமைத்திருக்கிறான். ஆனால் ஸ்ரீராமர் வரும் பொழுது தன்னுடன் சீதாதேவியையும் லக்ஷ்மணரையும் அழைத்து கொண்டு வந்து விடுகிறார். அதனால் அவனால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே அவன் அந்த இருந்த உணவை, ஏன்னா ஸ்ரீராமருக்கு அளிக்க வேண்டும் அல்லவா, உணவு அளிக்க வேண்டுமே என்று ஸ்ரீராமருக்கு சீதாதேவிக்கும் லக்ஷ்மணருக்கும் அவன் அந்த உணவை இருந்த உணவை எல்லாம் அளித்து அவர்கள் நிம்மதியாக சாப்பிட்டு சந்தோஷமானவுடன் இவனும் மிக எனக்கும் மிகுந்த சந்தோஷம் என்று கூறிவிடுகிறான். கூறிவிட்டு அப்புறம் அன்று மாலை அவன் மீண்டும் ஆசிரமத்திற்கு சென்று விடுகிறான். முனிவர் குரு ஆனவர் கேட்கிறார், நீ உணவு உண்டாயா, ஸ்ரீராமருக்கு படைத்தாயா? நான் ஸ்ரீராமருக்கு படைத்தேன் என்று இவன் கூறுகிறான். இவ்வாறு மறுநாளெல்லாம் சாதாரண தினங்களாக சென்று கொண்டிருந்தன. மீண்டும் அடுத்த ஏகாதசி வந்த பொழுதும் அந்த குருவானவர், நீ வனத்திற்கு சென்று விடு, ஏனென்றால் இங்கு நாங்கள் எதுவும் சமைக்க மாட்டோம் என்று கூறினார். நாங்கள் இங்கு எதுவும் சமைக்க மாட்டோம், நீ வனத்திற்கு சென்று விடு என்று கூறுகிறார். அப்பொழுது இவனுக்கு அரிசி பருப்பெல்லாம் கொடுக்க சொல்லும் பொழுது அவன் கேட்கிறான், எனக்கு இப்பொழுது கொஞ்சம் கூடுதலாக அரிசி வேண்டும், நீங்கள் இரண்டு பேருக்கு மட்டும் கொடுக்கிறீர்கள், அது பத்தாது, நீங்கள் நாலு பேருக்கான அரிசி பருப்பெல்லாம் கொடுங்கள் என்று கேட்கிறான். சரி என்று அவர்களும் அதிகமான அரிசியை கொடுக்கிறார்கள். இவன் மீண்டும் அதே போன்று வனத்திற்கு சென்று எல்லாம் அவன் கொடுக்கப்பட்டவைகளை கொண்டு நன்றாக சமைத்து மீண்டும் இலையெல்லாம் வைத்து அதில் அதை உணவுகளை பரிமாறி ஸ்ரீராமரிடம் வேண்டுகிறார். ஸ்ரீராமா, நீ வா, இங்கே வந்து உணவருந்து, அந்த ஆசிரமத்திற்கு போகாதே, அங்கே எந்த உணவுமே இருக்காது, அப்புறம் நீ பட்டினியாக தான் இருக்க வேண்டும், இங்கே வா, நீ சீதாதேவியையும் அழைத்து கொண்டு வா, லக்ஷ்மணரையும் அழைத்து கொண்டு வா என்று அவன் வேண்டுகிறான். அவன் இப்பொழுது நாலு பேருக்கு சமைத்திருக்கிறான், தனக்கும் சேர்த்து ஸ்ரீராமர், சீதாதேவி மற்றும் லக்ஷ்மணர், பிறகு இவனுக்கும் சேர்த்து நாலு பேருக்கான சமையலை செய்திருக்கிறான். இப்பொழுது ஸ்ரீராமர் தன்னுடன் ஆஞ்சநேயரையும் கூப்பிட்டு கொண்டு வந்து விடுகிறார். இவனுக்கு என்னடா இது என்று ஆகிவிடுகிறது. இருந்தாலும் அந்த நால்வருக்கும் உணவெல்லாம் அளித்து அவர்கள் சந்தோஷமான பின் இவன் மீண்டும் மாலை பொழுதில் ஆசிரமத்திற்கு திரும்பி விடுகிறான். குருவானவர் கேட்கிறார், ஸ்ரீராமருக்கு படைத்து விட்டு சாப்பிட்டாயா என்று. நான் ஸ்ரீராமருக்கு படைத்து விட்டேன் என்று இவன் கூறுகிறான். மீண்டும் அது போன்று அடுத்த ஏகாதசி வந்தது. அப்பொழுது அவன் இன்னும் கூடுதலாக எனக்கு அரிசி பருப்பு வேண்டும் என்று கேட்கிறான். சரி கொடுங்கள் என்று குருவானவர் சொல்லிவிடுகிறார். இவன் மீண்டும் சென்று சமைத்து எல்லாரையும் நீ அழைத்து கொண்டு வா, எல்லாரையுமே அழைத்து கொண்டு வா என்று கூறுகிறான். அப்பொழுது ஸ்ரீராமர் ஸ்ரீராமர் சீதாதேவி, லக்ஷ்மண், பரதன், சத்ருக்னன் மற்றும் ஆஞ்சநேயருடன் வருகிறார். அனைவருக்கும் இவன் உணவளித்து விடுகிறான். ஆனால் இவனால் சாப்பிட முடியவில்லை. ஏனென்றால் இவன் எவ்வளவு செய்தாலும் அவர் ஒருவரை அதிகமாக கூப்பிட்டு கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு இவன் அந்த உணவை அளித்துவிட்டு ஏகாதசியில் விரதமாகவே இவன் மீண்டும் ஆசிரமத்திற்கு சென்று விடுகிறான். இப்போ இன்றும் குரு கேட்டார், நீ ஸ்ரீராமருக்கு படையலிட்டு பின்புதானே இது உண்டாய் என்று. ஆம் என்று கூறிவிடுகிறான். அடுத்த ஏகாதசி வந்த பொழுது அவன் ஒரு மூட்டை அரிசி கேட்கிறான். அப்பொழுது குருவிற்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது. ஆனாலும் கொடுங்கள், ஏனென்றால் ஒரு தனி மனிதனால் ஒரு மூட்டை அரிசியை எல்லாம் தின்னவே முடியாது அல்லவா, அதனால் கொடுங்கள் என்று கூறிவிடுகிறார். அவ்வாறே அவன் ஒரு மூட்டை அரிசி பருப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு வனத்திற்கு சென்று எல்லாம் சமையல் எல்லாம் செய்து செய்வதற்கெல்லாம் ஆயத்தமான பிறகு பார்த்தால் ஸ்ரீராமர் அவர் குடும்பத்துடன், அதாவது அவனுடைய அவருடைய தாய் மற்றும் அனைவரும் வந்துட்டார். ஸ்ரீராமர் இங்கு வந்திருப்பதை பார்த்து தேவர்களும் வந்து விடுகிறார்கள். இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் என்னால் எல்லாருக்கும் எல்லாம் வேலை, ஏனென்றால் அவன் பொதுவாகவே அவன் மிகுந்த சோம்பேறி, இத்தனை பேருக்கு அவனால் வேலை செய்ய முடியாது, என்னால் எல்லாம் இதெல்லாம் எல்லாருக்கும் செய்ய முடியாது, நீங்களே எல்லாம் சமைத்து சாப்பிடுங்கள், நான் இந்த ஒரு ஓரமாக உறங்கிக் கொள்கிறேன் என்று அவன் படுத்திருந்தான். ஸ்ரீராமரும் அதே போன்று அங்கு வந்த தேவர்கள் எல்லாம் அனைவரும் அவர்களே சமைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இவனை பார்ப்பதற்காக குரு வருகிறார். ஏனென்றால் இவன் ஒரு மூட்டை அரிசி வாங்கி கொண்டு போகிறானே, அப்படி என்னதான் செய்கிறான் என்று பார்ப்போம் என்று இங்கு வந்த பொழுது இவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவருக்கு மிகுந்த கோபம் உண்டாகி, நீ இங்கே வந்தும் சோம்பேறியாக தான் இருப்பாயா, என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய், உணவெல்லாம் சமைத்து ஸ்ரீராமருக்கும் அடி படையலிட்டு நீ சாப்பிடுகிறேன் என்றாயே, இப்பொழுது எதுவும் செய்யாமல் மூட்டை அரிசியையும் வாங்கி கொண்டு வந்து சும்மா படுத்து உறங்கி கொண்டிருக்கிறாயே என்று கேட்டோன்னு அந்த அவன் கூறுகிறான், இல்லை, எல்லாரும் அவர்களே சமைத்து இன்று நிறைய பேர் வந்து விட்டார்கள், அவர்களே சமைத்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்கிறான். குரு பார்த்து, யாரும் இங்கே இல்லையே, நீ மட்டும் தானே உறங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொன்னவுடன் இவனுக்கு கோபம் வந்து விடுகிறது. உடனே அவன் ஸ்ரீராமரிடம் சொல்கிறான், பார், நீ அவருக்கு காட்சி அளிக்காததால் அவர் நான் பொய் சொல்கிறேன் என்று நினைக்கிறார், நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய், அவர் கண்களுக்கு நீ தெரிந்தால் தானே இங்கே நடக்கும் வேலைகளை எல்லாம் அவர் பார்ப்பார், இப்பொழுது என்னை அல்லவா அவர் தப்பாக நினைக்கிறார் என்று இவன் மிகுந்த கோபத்துடன் ஸ்ரீராமரிடம் சத்தமாக பேசுகிறான். அந்த நொடி பொழுதில் ஸ்ரீராமர், சீதா தேவி, தேவர்கள் அனைவரும் அந்த குருவின் கண்களுக்கும் தெரிந்து விடுகிறார்கள். அப்பொழுது பார்த்தால் அவர்கள் எல்லாம் அங்கு சமைத்து சாப்பிடுவதற்கு ஆயத்தமாகி இருக்கிறார்கள். இது கண்டவுடன் அந்த குருவுக்கு மிகுந்த ஆச்சரியம், அதிர்ச்சி எல்லாம் நிறைந்து அவர் ஸ்ரீராமரிடம் மன்னிப்பும் கேட்டு அவர் வணங்கி கூறுகிறார், இவனுடைய பக்தி தான் சிறந்தது, இவன் உன் உங்களை மீது பக்தியோடு இருந்ததனால் தான் நீங்கள் அவனுக்கு ஒவ்வொரு ஏகாதசியிலும் காட்சி அளித்து அவன் கொடுக்கும் உணவை நீங்கள் உண்டிருக்கிறீர்கள் என்று அந்த குரு மிகுந்து நெகிழ்ந்து ஸ்ரீராமரையும் வணங்குகிறார்.
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அந்த அவன் சோம்பேறியாக இருந்தாலும் தன்னுடைய குரு ஸ்ரீராமருக்கு நீ கொடுத்து விட்டு சாப்பிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆசிரமத்திலும் தினமும் ஸ்ரீராமருக்கு உணவு படைத்துவிட்டு இவர்கள் உண்ணுகிறார்கள். அவனுடைய நம்பிக்கை ஸ்ரீராமர் வந்து அந்த உணவை உண்பார் என்பது. அவன் ஸ்ரீராமரின் மீது அத்தனை அன் நம்பிக்கை வைத்ததனால் அந்த நம்பிக்கை உண்மையாகவே பலித்து விடுகிறது. அந்த நம்பிக்கைக்காக ஸ்ரீராமர் அவனுக்கு காட்சி அளிக்கிறார், வந்து உணவருந்துகிறார். அவன் அது மட்டுமல்லாமல் அவன் கூறும் பொழுது அவன் நிஜமாகவே ஸ்ரீராமர் வந்து உணவு அருந்துவதை அவன் நம்புகிறான். அதனாலேயே அவன் கூறுகிறான், ஆசிரமத்திற்கு செல்ல வேண்டாம், சென்றால் நீங்கள் பட்டினியாக தான் இருக்க வேண்டும் என்று. அந்த இடத்தில் அவன் ராமன் உணவு அருந்த வேண்டும் என்ற தன்னுடைய மனதில் ஐயோ அவர் பட்டினியாக இருந்துவிடக்கூடாதே என்று ராமருக்காக ஏங்குகிறான். அப்புறம் சமைக்கும் பொழுதும் இது ராமருக்காகவும் சேர்த்து சமைக்க வேண்டும் என்று ஒருவனுக்கு சமைக்காமல் இருவருக்காக சமைக்கிறான். அந்த ராமருக்காக செய்ய வேண்டும், ராமர் உணவு அருந்துவார் என்று ராமரை அத்தனை மனதில் ஆழமாக அவன் பதிய வைத்ததனால் ராமர் அவன் சோம்பேறியாக தான் இருக்கிறான். ஆனால் அவன் மனது அத்தனை ஆழமாக ஸ்ரீராமர் மீது பதிந்ததனால் ஸ்ரீராமர் அவனுக்கு காட்சியளித்து அருள் புரிகிறார். அன்று முதல் அவனுடைய சோம்பேறித்தனங்களும் நீங்கிவிட்டன. அவன் சிறந்த பக்தனாக ஸ்ரீராமரை வணங்கி கொண்டிருக்கிறான். நாமும் இந்த ஸ்ரீராம நவமி வருகிறது. ஸ்ரீராமரின் பிறந்த தினமான ஸ்ரீராம நவமி அன்று ஸ்ரீராமரை மனதில் உருகி வேண்டினால் ஸ்ரீராமர் நமக்கும் அருள் புரிவார். நாம் அனைவரும் ஸ்ரீராமரின் பக்தராக வேண்டும் என்று என்னுடைய விண்ணப்பம். ஸ்ரீராம ஜெயம்.